வாழ்க்கையில ஏற்ற தாழ்வு இருக்கலாங்க. ஆனா மேஷ ராசிக்கு மட்டும் என்னவோ இந்த ஏற்றம் அப்படிங்கிற விஷயம் மட்டும் ரொம்ப குறைவாகவும் இரக்கம் அப்படிங்கிற விஷயம் ஜாஸ்தியாகவும் இருக்குங்க. ஏங்க அப்படின்னு இப்ப நம்ம கேள்வி கேட்டோம்னா கடவுள்கிட்ட பதில் என்னன்னு தெரியுமா? காரணம், நீ முயற்சி பண்ணி மேலுக்கு வரக்கூடிய சக்தி படைச்சவன் அப்படின்னு பதில் சொல்றாருங்க. மேஷராசிக்காரங்களே, உழைப்பால் உயர்வுக்கு வரக்கூடிய உங்களுக்கு, போராட்ட குணம் கொண்ட உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிங்க இருக்க போகுது? செப்டம்பர் மாதத்துடைய 2வது வாரத்துக்கான பலன்களை பார்க்க போறோம். பொதுவாவே ஆன்மீகத்தை நம்பக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நாளைக்கு எப்படி இருக்க போகுது? இந்த நாள் எனக்கு எப்படி இருக்க போகுது? நான் ஒரு விஷயத்த மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கேன், இது எனக்கு நடக்குமா அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? அதுக்கு பதில் சொல்லக்கூடிய விதத்துலதான் இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான சாதகமான பலன் இருக்கு, பாதகமான பலன் இருக்கு, இதை தெரிஞ்சுக்கிட்டாக்க இந்த 7 நாட்களுடைய அமைப்பு உங்க வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையை கொடுக்கலாம். அதாவது நல்ல விதத்துல. யாருக்கு? எங்களுக்கா நல்லதா நடந்துட்டாலும் அப்படின்னு இப்ப நீங்க யோசிப்பீங்க. அதையும் தான் பாத்துக்கலாமே. அந்த நல்லது நடக்குமான்னு யோசிக்கிறீங்க இல்லையா? நல்லது நடக்கிறதுக்கான வழியை நம்ம பார்க்கலாம் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயம் பேசணும்னா, நம்ம போகக்கூடிய பாதை இருக்கு இல்லைங்களா? அந்த பாதை வந்து நேரா இருக்குங்களா? இல்ல, வளைஞ்சு நெளிஞ்சு போகும். இந்த பக்கம் கட் பண்ணா அந்த பக்கம் கட் பண்ணும். ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப விரிவான பாதை இருக்கும். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகலான பாதையா இருக்கும். சில சமயம் வந்து வண்டி வந்து நம்ம தள்ளிக்கிட்டு போகிற மாதிரிலாம் இருக்கும். 2 வண்டி வந்துச்சுனாக்க ஒதுங்க முடியாத ஒரு அமைப்புல கூட நம்ம போக வேண்டிய இடத்திற்கு வழி இருக்கலாம். அதே மாதிரி தாங்க வாழ்க்கையோட பயணமும் ஒரு காலத்துல நமக்கு ஏற்றத்தை கொடுத்தாலும் ஒரு சில இடங்கள்ல நமக்கு இரக்கத்தை கொடுத்து அதையும் அனுபவிச்சுட்டு நீ மேல வாடா அப்படின்னு கடவுள்கள் நமக்கு எழுதப்பட்டிருக்காங்க. முக்கியமா மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் போராட்ட குணம் அதிகமா இருக்கிறதுனால என்னவோ தெரியலைங்க, உங்களுக்கு நிறைய நேரங்கள்ல கடவுள் வந்து தள்ளி விட்டு வேடிக்கை பாக்குறாரு. நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன், ஆமா உண்மைதான். ஏன் அப்படின்னா விழுந்தா உங்களால எழ முடியுங்க. அதனாலதான் விழுந்தா எவனால எழ முடியாதோ அவனுக்கு குறைவான கஷ்டங்களை மட்டும் கடவுள் கொடுக்குறாரு. சோ தப்பு பண்றவங்களால விழுந்த இடத்துல இருந்து எழுக முடியாது. புரியுதுங்களா? ஆனா உங்களால முடியும். நீங்க நல்லவங்க, நல்லதை யோசிக்கிறவங்க, யாருக்கும் பாதகம் இல்லாம வாழ்க்கையே வாழக்கூடியவங்க, முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்களுக்கு உதவிகரமா இருக்கீங்க. கடவுளுடைய படைப்புல உன்னதமான பிறவி நீங்க. சும்மா வசப்படாத பாப்பா, என்ன நடக்க போகுது, அடுத்த 7 நாள் என்ன பலன் சொல்லிட்டு போ. இப்போ இன்னொரு கேள்வி வந்துட்டு மேஷத்துக்கு வந்து நிற்கும். இந்த வாரம் நிச்சயமா எனக்கு நல்லதா இருக்க போகுதா அப்படின்னு யோசிப்பீங்க.
இந்த வாரம் அப்படிங்கிறது, அதாவது அடுத்த 7 நாள் அப்படிங்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடியதா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியை கொடுக்குதுங்க. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே நல்லபடியா முடிய போகுது. சோ எல்லாமே நல்லதாக இருக்க போகுதுன்னு நான் சொல்லிட்டேன். இப்போ நான் உங்களுக்கான பலன்களை உங்க ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தாங்க பலன் சொல்ல முடியும். அதை வைத்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மேஷ ராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைன்னு பார்த்தோம்னாக்கா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல குரு பகவானும், தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், பஞ்சமஸ்தானத்துல சூரியன், சந்திரன், புதன் பகவானும் இருக்காங்க. அதுவே ரண ருண ரோகஸ்தானத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் கூட்டணியில இருக்காங்க. இவங்களை அடுத்து லாபஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்காரு. அடுத்ததா அயன சயன போகஸ்தானத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்காரு. சோ கிரகங்கள் இந்த வாரத்துல இப்படிதான் வலம் வராங்க. இதனால எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுது. எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். நினைச்ச மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள், நிம்மதியான வாழ்க்கையை குடும்பத்துல வாழ போறீங்க. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சு நிக்க போகுது. எல்லா வகைகளிலும் நன்மைகள் ஏற்பட போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கி மகிழ்ச்சியோட காணப்பட போறீங்க. பிள்ளைகளும் நீங்க கூறியதை கேட்டு அதன்படியே நடப்பது உங்களுக்கு ஆறுதலை கொடுக்கும். எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் வருத்தப்பட்டீங்க, கணவன் மனைவிக்கிடையே சண்டை, பிள்ளைங்க பேச்சு கேட்கறதில்ல, இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி நெருடலா இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே சரியாக போகுது. குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா எங்க இருந்த பிரச்சனை வருதுன்னே தெரியல, ஒரு நிம்மதி இல்லைன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல காலகட்டத்தை இந்த நாள்ல நீங்க உணர போறீங்க. அடுத்து வரக்கூடிய 7 நாள்ல தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும். பண வரவு அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். திருப்திகரமான பலன்களை நீங்க கட்டாயம் எதிர்பார்க்கலாங்க. அதுவே உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றமும் மாற்றத்தையும் தரக்கூடிய வாரமா இருக்குது. அரசு உதவி கிடைக்கும். உங்க கூட பணிபுரியவங்க கிட்ட பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும். இரவு நேரம் நீண்ட நேரம் கண் விழிக்கிறத மட்டும் கொஞ்சம் வந்து பார்த்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே தக்க சமயத்துல கிடைக்கும். நினைச்சது கட்டாயம் நடக்கும். பெண்களுக்கு ரொம்ப சாதகமான 7 நாட்கள்னு சொல்லலாம். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே கடகடன்னு உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும். பணவரவு அதிகரிக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில இருந்து வந்த இழுபறியான சூழ்நிலை மாறும். அடடா, இந்த புள்ளையா படிப்புல இவ்வளவு ஒரு ஆர்வமா அப்படின்னு பெற்றோர்களும் சரி ஆசிரியர்களும் சரி பாராட்டக்கூடிய விதத்துல உங்களுடைய மதிப்பெண் இருக்கும்.
உங்களுடைய ஆர்வத்தின் காரணமா மதிப்பெண் கூடும். இப்போ வரைக்கும் பார்த்தது அடுத்த 7 நாளின் மேஷ ராசிக்கான பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும். அதை வச்சு பாக்குறப்போ அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த 7 நாள் அப்படிங்கிறது நீங்க எதிர்பாராத விதத்துல தனவரவு ஏற்றமாக இருக்கும். நீங்க வந்து பணத்தை வந்து எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. பணவரவு தாராளமா உங்க கைக்கு வரப்போகுது. அரசு வகைகள்ல நீங்க எதிர்பார்த்த ஆதாயம் மற்றும் உதவிகள் கிடைக்க போகுது. தொழில முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதன் காரணமா உங்களுடைய செயல்பாடுகள்ல வெற்றிகளும் பாராட்டுகளும் குவியக்கூடிய காலகட்டம். உங்க வாழ்க்கையில மனைவி மூலமாக முன்னேற்றத்துக்கான நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் எல்லாமே வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் அமையும். இல்லத்துல மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் நடக்க போகுது. அரசு பணிபுரியவர்களுக்கு உயர் அதிகாரிங்கிட்ட ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய எதிரிகளுடைய கொட்டம் அடங்கக்கூடிய காலகட்டம். என்னடா ஆட்டம் ஆடினாங்க உங்களுடைய எதிரிகள் எல்லாருமே வந்துட்டு காணாம போக போறாங்க. அரசு பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு உங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். முயற்சி செய்து பாருங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி கொடுக்கும். அடுத்த பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த 7 நாள் மனதிற்கு இனிய தகவல்கள் வந்து சேரும். தனவரவு அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் உறவுக்காரர்களுடைய வகையில உங்களுடைய மனசு மகிழும்படி நிறைய விஷயங்கள் நடக்கும். சினிமா, டிராமா இந்த மாதிரியான விஷயங்கள்ல பொழுது கழிச்சு மகிழ்ச்சி அடைய போறீங்க. விற்பனை பிரதிநிதிகள் உங்களுடைய வாக்கு வன்மையால பொருட்களை விற்பனை செய்து அதிக லாபம் பார்க்க போறீங்க. உங்க தொழில் சூடு பிடிக்கும். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்தபடியே லாபம் பெறுவதற்கான வழிமுறைகளை கையாண்டு வெற்றி அடைய போறீங்க. உங்ககிட்ட போட்டி போட்டவங்களை எல்லாருமே வாய் மேல விரல வச்சு சைலண்டா உட்காரக்கூடிய அளவுக்கு அரிய சாதனைகளை புரிய போறீங்க. சிலருக்கு உடல் நலிவுறுங்க. பெண்களுடன் விவாதம் செய்வதை மட்டும் தவிர்த்துடணும். ஆண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா பெண்கள்கிட்டயும், பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த நட்சத்திரக்காரங்களே அவங்களுடைய எதிர்பாலினத்திற்கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. சிலருக்கு வீண் அலைச்சல்களும் வெட்டி செலவுகளும் தவிர்க்க முடியாததாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நீங்க இப்போ நான் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தவிர்க்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்கு. பூஜை வழிபாடுகள் இந்த காலகட்டத்துல நீங்க செஞ்சீங்க அப்படின்னா, அதாவது குலதெய்வ வழிபாடு, உங்களுக்கு விருப்பப்பட்ட இஷ்ட தெய்வத்துடைய வழிபாடும் உங்களுடைய எண்ணங்களை இன்னும் ஃபாஸ்டா ஈடேத்தி கொடுக்கும். அடுத்த கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். அடுத்து வரக்கூடிய 7 நாள்ல பக்தியில அதிக நாட்டம் ஏற்படும். குழந்தைகளோட முன்னேற்றம் உங்க மனசுக்கு மகிழ்ச்சியை தோற்றுவிக்கும். மேலும் இந்த காலகட்டத்துல விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி மகிழுவீங்க. விரும்பிய பொருட்கள் எல்லாமே வீடு நிறைய வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். மக்கள் சேவையில ஈடுபடுவதன் காரணமா மக்களால பாராட்டுகளை பெறுவீங்க. வியாபாரிகளுக்கு புதிய வியாபார நுணுக்கங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அதை வந்து உங்களுடைய தொழில பயன்படுத்தி லாபம் காண போறீங்க. சிலருக்கு பணி நிமித்தமா வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படுங்க. அந்த பயணமும் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். இரவு நேர பயணங்களின் போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இரவு நேர பயணங்களை தவிர்ப்பதும் சிறப்பு.
மதிப்புமிக்க மனிதர்களுடைய நட்பு உங்க வாழ்க்கைக்கு ஒரு முன்னேற்ற பாதைக்கு கதவை திறந்து விட போகுது. அரசு பணியாளர்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செலவுகளை குறைத்து சேமிப்பை உயர்த்திட முயற்சி செய்யலாங்க. ஆக மொத்தத்துல இந்த 7 நாள், அதாவது அடுத்த 7 நாள் அப்படிங்கிறது நம்மளுடைய மேஷ ராசிக்கு சாதகமா தான் இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, முருகப்பெருமானை மனசுல நினைச்சுக்கிட்டு அனுதினமும் வழிபாடு செய்ய நிம்மதி அதிகரிக்கும், மகிழ்ச்சி அதிகரிக்கும், உங்களுடைய தொழில் சிறக்கும். இன்னும் கொஞ்சம் தெளிவான விளக்கத்தோட குரு, செவ்வாய், கேது இவங்க எல்லாருமே இந்த 7 நாட்கள்ல அதீத நன்மைகளை தராங்க. பைரவருடைய வழிபாடு உங்க வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய நட்சத்திரநாதன் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால உடல்நிலையில இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். வியாபாரத்துல இருந்த போட்டிகள் விலகும். செல்வாக்கு உயரும். வழக்கு சாதகமாகும். உங்களுடைய முயற்சிகள்ல முன்னேற்றம் உண்டாகும். திங்கள் மற்றும் செவ்வாய்கள்ல உங்களுடைய செயல்பாடுகள்ல நிதானம் தேவைங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் சத்ருஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால உடல்நிலையில கவனம் தேவை. உங்க வேலையில மட்டும் கவனமாக இருந்தீங்க அப்படின்னாக்க எல்லா விதங்களையும் நல்லது. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாயால நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி கொடுக்கும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். மேலும் 2ஆம் இடத்துல தனக்காரகன், 3ஆம் இடத்துல செவ்வாய், 6ஆம் இடத்துல கேது. இந்த சஞ்சார நிலை உங்களுடைய நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்துறாங்க. தடைப்பட்ட வேலைகள் கடகடன் நடக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். வியாபாரம் தொழில முன்னேற்றம் உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ஆல்ரெடி 9/9/2024 அன்னைக்கு காலை 9:18 மணில இருந்து தொடங்கிடுச்சு. அது எப்ப முடியுதுன்னு பார்த்தோம்னாக்கா 11/9/2024 மாலை 5:59 மணிக்கு தாங்க முடியுது. ஸோ அது வரைக்கும் மேஷ ராசிக்காரங்க எங்கும் கவனம், எதிலும் கவனம், பொறுமை அவசியம். என்ன பேசுறோம், அதனால நமக்கு என்ன பலன், நமக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத 1க்கு 100 முறை யோசிச்சுதான் உங்க வாயிலிருந்து ஒரு வார்த்தையே வெளியே வரணும். அதுக்கு முன்னாடி உங்களுடைய செயல்பாடுகள்ல பொறுமையும் அவசியம், கவனமும் அவசியம். வெளியூர் பயணங்களை தவிர்த்திடணும், வீண் வாக்குவாதங்களை தவிர்த்திடணும். யார்கிட்டயும் அதீத கோபம் வேண்டாம். மத்தவங்களை நம்பி எந்த ஒரு செயல்பாடுகளையும் இறங்கக்கூடாது. முக்கியமா சொந்தமா தொழில் செய்றீங்களா, புதிய முதலீடுகள் எதுவுமே செய்யக்கூடாது. கொடுக்கல் வாங்கல்ல கவனம் இருக்கணும். ஒரே வார்த்தை தான், எங்கும் கவனம் எதிலும் கவனம் இந்த 3 நாட்கள். புரிஞ்சுதுங்களா? சகல விதங்கள்லையும் இந்த 7 நாட்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு. மேலும் இந்த காலகட்டத்துல முருகப்பெருமானுடைய வழிபாடும் காலபைரவருடைய வழிபாடும் உங்க வாழ்க்கைக்கு ஒரு பாதுகாப்பாக வருங்க. முக்கியமா வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. கந்த கடவுள் இருக்க கவலையை மறந்து காலரை தூக்கிக்கிட்டு பயணம் மேற்கொள்ளுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுது. வாழ்த்துக்கள். ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி.